நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு பண்ணி பெயிண்டிங் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து சைடில் வந்து ஒட்டிருக்காங்க. இந்த டைல்ஸ் வந்து இப்போ மாற்றுறதுக்கு முடியாமல் இதில் அப்படியே பெயிண்டிங் பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு மேலே பெயிண்டிங் பண்ணி நாங்கள் வேறு லெவலாக மாற்ற போகிறோம். என்ன பெயிண்டிங் பண்ணால் இந்த டைல்ஸ் வந்து பிடிக்கும், அதே மாதிரி உறிஞ்சிட்டு வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெயிண்ட் வந்து நாங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஒயிட் வாஷ், அதாவது பார்த்தோன்னா இந்த டைல்ஸ் மேலே ஒயிட் வாஷாக அடிக்கக்கூடிய ஒயிட் பெயிண்ட் நம்ம நல்ல ஒரு சூப்பரான பெயிண்ட்டு, அதாவது ப்ரைமர் வந்து அடிச்சிட்டோம்னா அதுக்கு மேலே எந்த ஒரு பெயிண்ட் அடித்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா உறிஞ்சிட்டு வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. நம்ம டைல்ஸுக்கு மேலே வந்து இதை மறைக்கிறதுக்காக ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன ப்ரைமர் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர damp sheet water proofing primer வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்போ நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும், பெயிண்ட் உறிஞ்சி வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. நாங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்கோம், யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றாமல் அப்படியே பெயிண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் டேம் ஷீட்டில் அட்வான்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இருபது லிட்டரு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த இருபது லிட்டரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூற்றி சில்லறை போட்டிருக்காங்க. ஆனால் இது கம்மி ரேட்லேயே கிடைக்கும். சூப்பரான ஒரு குவாலிட்டியான பெயிண்ட்டு. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லேயே எக்ஸ்டீரியர், அதாவது எது எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் இது. நம்ம வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இதுமாதிரி டைல்ஸ் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர் வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ டைல்ஸ் மேலே பட்டால் அந்த பெயிண்ட்டை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தகடு வச்சு சுரண்டி இருப்போம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா கிரிப்பாக டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு புதுசாக டைல்ஸ் போனால் ரொம்ப செலவாகும். டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருந்தாலும் இதை வந்து நம்ம மாற்றுற ஐடியாவில் இருக்கிறதால நம்ம அதை பெயிண்டிங் பண்ணி மாற்றிடலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைல்ஸ் மேலே அப்ளை பண்ணுறேன். பாருங்கள், ஒரு கோடு தான் அப்ளை பண்ணியிருக்கேன். தண்ணிலாம் வந்து அதிகம் சேர்க்கலை. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபது லிட்டருக்கு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி தான் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணோன்னே எந்த பக்கம் எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து அந்த ஏற்கனவே அந்த டைல்ஸ் இருக்கிற அந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிடுச்சு. நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் குவாலிட்டிலையோ அல்லது டிராக்டர் மிஷினோ அது மாதிரி இல்லை ராயல் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி சூப்பராக வந்து நம்ம அதை மாற்றிடலாம். பாருங்கள், ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு வந்து அப்ளை பண்ணுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கோட்டே போதுமானது. அதுக்கடுத்து இதுக்கு மேலே நம்ம ரெண்டு கோட்டையும் கலர் பண்ணால் வேறு லெவலாக மாறிடும்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் மேலே பெயிண்ட் அடித்தா நிற்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. டேம் ஷீட் ப்ரைமர் கண்டிப்பாக நிற்கும். டேம் ஷீட்டும் யூஸ் பண்ணலாம், அல்லது டேம் ப்ரூஃபும் யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு டேம் ஷீட்டே வந்து சிறந்தது. டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது வந்து டெம்பரேச்சர் கம்மி பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பெயிண்ட்டு. ஆனால் அதையும் இதில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், அதுவும் நல்லாவே கிரிப்பாக பிடிச்சிக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் பெயிண்டிங் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேம் ஷீட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஒரு பெயிண்ட்டு, அதே நம்ம வந்து பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சிமெண்ட் பட்டிருக்கு. நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொடச்சி நல்லா க்ளீனாக சுரண்டிட்டு டஸ்ட்டாக இல்லாமல் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டேம் ஷீட் பிரேம் வந்து ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிங் வந்து நம்ம கலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கோவில் உள்ளேயும் வந்து வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பழைய காலத்து டைல்ஸு, சின்ன சின்னதாக தான் இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. மாடல் வந்து இந்த காலகட்டத்துக்கு வந்து செட் ஆகலை. அதனால் அது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணுற ஐடியாவில் பெயிண்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் டேம் ஷீட் வந்து ஒரு கோடு அப்ளை பண்ணி இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெமோ காட்டணும். பாருங்கள், டேம் ஷீட் அடிச்சுட்டு சுரண்டி பார்க்குற பெயிண்ட் வரவே இல்லை. பாருங்கள், எந்த அளவுக்கு கிரிப்பாக பிடிச்சிருக்கு பாருங்கள். நண்பர்களே, பெயிண்டிங் சம்மந்தமாக தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். அதேமாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது. சேனலில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்குற கேள்விக்கான கரெக்டான பதில் வந்து உங்களால் தேடி என்னுடைய சேனலில் வந்து கண்டுபிடிக்க முடியலன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே இருக்குது, அதுக்கு மெசேஜ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அந்த வீடியோட லிங்க்கு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இல்லை என்கிட்ட வந்து நீங்கள் கால் பண்ணி பேசணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஜிபே பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக வந்து சொல்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.